இல்ல.
அவன் மாட்டு வருவான், நிற்காம போயிடுவான், செத்துருவாங்க.
ஆ,
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போனா ஆமான்னு போயிடுவான். யாருக்கு தெரியும் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன ஆச்சுன்னு? ரயில மறிச்சுக்கிறேன், போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
எதுக்கு மறிச்சுன்றதை இங்க எழுதுங்க.
நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு. நான் அப்படி தான் பண்ணுவேன். போய் கம்ப்ளைண்ட் யாராவது என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க போங்க. நீங்கள் செக்யூரிட்டி தானே, ஓரம் நின்று வேடிக்கை மட்டும் பாருங்க. இரு, நல்லா தலை வாரிக்கிறீங்க.
இல்லையே.
போயிடு.
இப்ப அதுக்கு ரூல்ஸ் சார்.
உங்களுக்கெல்லாம் பயந்தா இந்த நாட்டில் வாழ முடியுமா இந்தியாவில்?
சார், அவருக்கு எதுவுமே சொல்லாம எங்களை போயிட்டு இது பண்றீங்க நீங்க.
இந்த போலீஸுக்கெல்லாம் பயந்து இந்தியாவில் வாழ முடியுமா? நாங்கள் போக முடியாது, என்ன பண்ணுவேன்?
இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க சார்.
போக முடியாது, என்ன போக முடியாது, என்ன பண்ணுவேன்?
சார் ஒரே நிமிஷம்.
அண்ணா அண்ணா,
போக முடியாது, என்ன பண்ணுவேன்?
உங்களால எல்லாரும் பாதிக்கப்பட்டு நம்ம டைரக்டா அவனை போய் நம்ம
பாதிப்பட்டு
இதே ஒரு பஸ்
நாலு வச்சிருப்பான் இங்கே அவனை போயிட்டானா பாதுகாப்பு தான் வந்து ஓரம் நில்லுங்க.
தயவுசெய்து பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க. ட்ரெயினை மறிக்கிறது தப்பு.
தப்புதான்.
இவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க,
ஆனா
அதுக்கு என்ன
எல்லாம்
ஆனா ஆனா அவரு
கம்ப்ளைண்ட் அது யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க போங்க.
வேலைக்கு போனோம்.
அது போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லலாம், பார்த்துக்கிறேன். நான் அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பார்த்துக்கிட்டீங்களா? இதுக்கு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க போங்க.
ஒரு செகண்ட் கூட அவர் மேல எவ்வளவு தப்பு தெரியுமா இருக்காங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க. யார் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போற? நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
ஆனா அவர் இது வரைக்கும் யாருமே கேட்கவே இல்ல.
அவன் மாட்டு வருவான், நிற்காம போயிடுவான், செத்துருவாங்க.
ஆ,
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போனா ஆமான்னு போயிடுவான். யாருக்கு தெரியும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆச்சுங்க?
நீங்க எஸ்எம்எஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நான் நிற்கிறேன், நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு.
யார் ஆளுன்னு சொல்றது?
என் பேர்ல மேகநாதன் 27 அண்ணா நகர் ஓரிக்கை காஞ்சிபுரம். ரயில மறிச்சுக்கிறேன், போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
எதுக்கு மறிச்சுன்றதை இங்க எழுதுங்க.
நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு. நான் அப்படிதான் பண்ணேன். நான் கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்றேன்ல, போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
கூட வந்த அந்த குழந்தை அடிபட்டிருக்கு, அந்த அக்காவுக்கு அடிபட்டிருக்கு.
என் பேர் சொல்லிட்டேன்ல, மேகநாதன் 27 அண்ணா நகர் ஓரிக்கை காஞ்சிபுரம். யார் என் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குது? போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு. நீங்க பேசாதீங்க, நீங்க செக்யூரிட்டி தானே, பாதுகாப்பு தான் நிற்கிறீங்க.
போ, train எடுக்க மாட்டாங்க.
இல்ல போற மாட்டீங்களா?
ஓரம் நில்லுங்க, நான் வரமாட்டேன்.
சார், அவர் மேல ஏதாவது கேளுங்க சார், அவரை கூப்பிட்டு.
சொல்லுங்க போயிட்டு. ஆனா நாங்க ரெகுலரா போறோம்.
நான் என்ன கேட்குறேங்க, நான் எதுவும் கேட்கல.
ஆமாமா,
அவனை கூட வர சொல்லு. இந்த மாதிரி நடந்தது சம்பவம், ஒரு எழுதி கையெழுத்து போட சொல்லு.
அவர் ஒரு கையெழுத்து போடுங்க.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிடுவேன், அவன் train எடுத்துட்டு போயிடுவான். யாரு என்ன நடந்ததுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
இங்க இவ்வளவு பேர் சாட்சிக்கு இருக்காங்கல்ல, ஒரே ஒரு
யார் வருவாங்க?
நீங்க ரொம்ப மோசம்.
பேப்பர் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு சொல்லுங்க.
train சரிங்க, நான் ட்ரெயினை
நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, உங்க பக்கம் ஆக்ஷன் எடுப்பாங்க.
அவரை வர சொல்லுங்கண்ணா, அவரை
மறிக்கிறேங்க, நீங்க போய் கம்ப்ளைண்ட்
நம்ம ட்ரெயின்
வர சொல்லுங்க,
கொடுங்க.
போயிங்க, நமக்கு தெரியாது.
ட்ரெயினை மறிச்சிருக்கல,
அவரை வர சொல்லுங்க,
செகண்ட் ஏத்துறோம் வண்டியை.
ட்ரெயினை மறிச்சிருக்கல, போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க போங்க.
அவரை வர சொல்லுங்க, அவரை வர
எனக்கே
வர
சொல்லுங்க.
நான் பக்குனு போச்சு.
அவரு
சொல்லு, அவனை வர சொல்லு.
என்னடா உட்காந்துக்கிறோம், எனக்கு பக்குனே போச்சு.
பாட்டுக்கு நேரா மேல போயிட்டாரு, அவர் இங்க வர சொல்லுங்க.
எத்தனை பேர் கீழே ஓட போறோம்னு நினைச்சேன் நான். எத்தனை பேர் கீழே ஓட போறோம்னு கரெக்டாக வண்டி ஆட்டுதான் பைத்தியக்கார மாதிரி பார்க்கணும். வேணா சைடு பார்க்கணுமா வேணாமா?
இல்ல, நான் என்ன கேட்கறேன், விசில் அடிக்கணுமா, கொடி ஆட்டணுமா?
ஒரு கொடி ஆட்டியா சிக்னல், அதுக்கு எத்தனை rules இருக்கு வண்டி எடுக்கிறதுக்கு?
அப்புறம் இல்லைன்னா எதுக்கு railway station வச்சுக்கிறேன்ற? நிறுத்தாதான்ற ரயில ஒரு கொடி ஆட்ட மாட்டானா, விசில் அடிக்க மாட்டானா?
ஒரு 10-15 பேர் கீழே விட்டு உள்ள மாட்டேங்குதுன்னா என்ன பண்ணிருப்பாரு?
இவன் வருவானா, ஸ்லோ பண்ணி இவன் பாட்டு எடுத்துன்னு போயிடுவானா?
லைனா ஒருத்தர் வீசுங்கன்னே இருந்தாங்கண்ணா.
ஐயோ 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 கத்துறாங்க.
அடுத்து என்ன
அப்போ கூட
ஒரு ஆளு,
ஸ்டேஷன்ல என்ன இருக்குது?
அவங்க சத்தம் போடலையா?
ரெண்டு ஆளு, மூணு ஆளு, இன்னும் எத்தனை பேர் கீழே விழுந்து சாவணும் உங்களுக்கு?
சைடில் இருக்கிறவங்க ஒரே சத்தம் போடுறாங்க.
போய் கம்ப்ளைண்ட் யாராவது என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க போங்க. நீங்கள் செக்யூரிட்டி தானே, ஓரம் நின்று வேடிக்கை மட்டும் பாருங்க. நீங்கள் வந்து என்ன கேள்வி கேட்காதீங்க.
அவரை கூப்பிட்டு எழுதி கையெழுத்து வாங்குங்க. அவர்கிட்ட நான் பண்ண தப்புன்னு கையெழுத்து வாங்குங்க.
அவனை கூப்பிட்டு இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுன்னு எழுதி கையெழுத்து வாங்குங்க.
அவர் கூப்பிடுங்க, அவரை கூப்பிடுங்க.
கூப்பிடுங்க, கூப்பிட்டு சம்பவம் நடந்தது எழுதி கையெழுத்து வாங்க. என் எதிர்க்கா எனக்கு ஒரு காப்பி கொடுக்குது. அப்புறம் நான் அவனை ஜட்டி வாங்குறதா கோமன் வாங்குறதா நான் பார்த்துக்கிறேன் அவனை. நீங்கள் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போன்றீங்க, ஆமாம் train எடுத்துட்டு போயிடுவான்.
ஏங்க, ஒருத்தரா ரெண்டு பேரும் டிராவல் பண்றாங்க, எவ்வளவு பேர் டிராவல்
3 பேர் தொடர்ச்சியா வந்தாங்கண்ணா.
ஒரு train ஜனம் நிற்கிறதுங்க ஏங்க, அந்த ஸ்டேஷன்ல 100 பேர் கூட கிடையாதுங்க.
பண்றாங்க. ஒரு பொறுப்பு இல்லாம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம வண்டி ஓட்டினா என்ன அர்த்தம்?
நான் அந்த ஸ்டேஷன்ல இருந்து வரேன், அங்கே 100 பேர் கூட கிடையாது, இங்கே 500 பேர் நிற்கிறான்.
நீங்களும் ரயில் மறியல் பண்றீங்களா? தள்ளிருங்க.
ஒரு செகண்ட்ல எப்படி போயிடும்?
நீங்க ட்ராக் விட்டு வெளியே வாங்க, ட்ராக் விட்டு வெளியே வாங்க.
ஒரு நிமிஷத்துல 500 பேர் போயிடுவான். இது என்ன மும்பை எங்க இது?
உள்ள உட்காந்து பக்கெட் ஆகி போச்சுங்க எனக்கு. என்னடா இது வண்டி உடனே எடுத்துட்டு வரேன் பாக்குறேன்.
ஏன்னா வண்டி எடுக்க சொல்லு, ஓரம் விடு, நீ வண்டி எடு எடு. நில்லு, மீதி பேர்லாம் தூரம் போ. நான் ஒன்றும் வந்து பயந்தவங்களுக்கு கிடையாது, இந்திக்காரன் கிடையாது, பயந்து ஓரம் போறது.
நம்ம ஒன்றும் இல்லைங்க, அவர் சொல்றது தப்பு கிடையாதுங்க. சார் செக்யூரிட்டி சார், அங்க பாருங்க, அவர் சொல்றதுல எந்த விதமான தப்பு கிடையாது.
செக்யூரிட்டி தானே நீ என்ன பேசுறது? police நீ செக்யூரிட்டி ஓரம் போ.
இங்க பாருங்க, இப்ப கூட அவர் வரவே இல்லை.
ஸ்டார்ட் பண்ற வண்டியை, ஸ்டார்ட் பண்ற வண்டியை ஆ
அவர் இப்ப கூட வரவே இல்லை போறா. வந்து அவருக்கு தான் இவர் சப்போர்ட் பண்றாரு,
அவர் அதானே கேக்குறாங்க.
ஆ வர முடியாது.
நமக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை.
சார், இவ்வளவு பேர் நிக்கிறோமே சார், அவர் கேட்கறது என்ன?
ஆ
டிரைவர் கூட காம்ப்ரமைஸ் பண்ணுன்ற, அதை ஏன்
கூப்பிட்டு ஒரே
காம்ப்ரமைஸ் இல்லைங்க, சம்பவம் நடந்ததுன்னு எழுதி கொடுன்ற.
சார் பண்ண மாட்டீங்க?
அவ்வளவுதான்.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிடுவானா?
நீங்க நினைக்கிற மாதிரி டிரைவர் கார்டுலாம் வந்து கையெழுத்து போடுங்க.
ஆ சரி சரி சரி, நீ கேட்டு நான் பதில் சொல்ல முடியாது போ.
இங்க பாருங்க, கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக நிறைய ப்ரொசீஜர் இருக்கு.
ஆ ஆ சரி,
கரெக்டா?
அப்ப இவர் இடிச்சிட்டு
டிரைவர் வாருன்னா
வண்டியில இருந்து கீழே தள்ளுறதுக்கு ப்ரொசீஜர்
சார்
கார்டு
கிடையாது.
சார் சார் இருங்க சார்.
வரணும்னா வந்து
ஏங்க
அப்ப
கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
வண்டியில இருந்து கீழே தள்ளுறதுக்கு ப்ரொசீஜர் கிடையாது, தள்ளிட்டு போயிடுவீங்க நீங்க.
அதுக்கு வண்டி எடுத்தது தப்பு கிடையாதா? அதுக்கு மட்டும் எதுவுமே கிடையாதா ரூல்ஸ்?
ஆ இரு இரு இரு, நல்லா தலை வாரிக்கிறேன். ஆ இரு, போயிடு.
இப்ப அதுக்கு ரூல்ஸ் சார்.
உங்களுக்கெல்லாம் பயந்தா இந்த நாட்டில் வாழ முடியுமா இந்தியாவில்?
சார் அவருக்கு எதுவுமே சொல்லாம எங்களை போயிட்டு இது பண்றீங்க நீங்க.
ஆ இந்த போலீஸுக்கெல்லாம் பயந்தா இந்தியாவில் வாழ முடியுமா? நாங்கள் போ, செக்யூரிட்டி தானே, நீ ஓரம் நின்று வேடிக்கை பாரு. police யாராக இருந்தால் வர சொல்லு.
இப்போ அவரு மட்டும் கம்ப்ளைண்ட் எதுவுமே அவர் எதுவுமே பண்ண மாட்டாங்களா?
ஆ பண்ண மாட்டாங்க.
இப்போ நின்னது தப்பா? ஏன் நின்னோம்?
நான் என்ன கேட்குறேன், நீ செக்யூரிட்டி தானே, செக்யூரிட்டி ஓரமாக நின்று வேடிக்கை பாரு.
ஏன் நின்னோம் நாங்க? அவர் தப்பு பண்ணவே தானே இங்க வந்து நிக்கிறோம்.
police யாராவது வர சொல்லு, நான் police கிட்ட பேசிக்கிறேன்.
ஆனா அவரை எதுவுமே கேட்க மாட்டீங்க, அவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
police வர சொல்லு. தாலுகா ஸ்டேஷன் வந்து police வர சொல்லு, தமிழ் police வர சொல்லு. உங்கள்கிட்ட நான் பேசுறேன். railway police இங்கே வேலை இல்லை. ஏன்னா விபத்து நடந்தால் நீ விசாரிக்க போகிறதில்ல, police தான் விசாரிக்க போகுது. police வர சொல்லு. 25 நிமிஷம் நிற்கிறேங்க அந்த railway station இல். நான் நிற்கிறேன், என்னடா இன்னும் train நிற்குதுன்னு கேட்குறேன். இங்கே வந்து நீ 30 செகண்டோட நிற்கல, 500 பேர் நிற்கிறாங்க இங்கே.
யார் இருக்கா டியூட்டில? யார் இருக்கா டியூட்டில?
அங்கே எத்தனை பேர் இருந்தா? 50 பேரோட கிடையாது அந்த railway station இல். எதுக்கு 25 நிமிஷம் நிற்கிறா? ஏன் ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா நின்னா என்ன ஆச்சு? போகும்போது வேகமாக ஓட்டின்னு போ. இன்னும் கொஞ்சம் கையில மெருகி போகிற, காலில் மெருகி போறியா? இன்ஜினை போட்டு வேகமாக ஓட்டின்னு போக போகிற. வர சொல்லு, அவரை இறங்கி வந்து கையை எழுதி கொடுக்க சொல்லு. சம்பவம் நடந்தது நானும் எழுதி கொடுக்க சொல்லு.
அதை செய்ய மாட்டாங்க போல இவங்க.
ஆ ஆமாம், என்ன பண்ணுறது பண்ணி ஒரு நாளோட ஆகட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எவ்வளவு நேரம் ஆக போகுதுண்ணா?
இல்லைன்னா போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, 108க்கு ஃபோன் பண்ணுங்க, 108க்கு ஃபோன் பண்ணுங்க, police வரும்.
இல்ல இல்ல இல்ல, எவ்வளவு நேரம் ஆக போகுது?
நான் போலீஸ்கிட்ட பேசிக்கிறேன்.
அதாவது நீங்க எமோஷனலாக பேசிட்டு இருக்கீங்க. நான் சொல்றது புரியுதுங்களா?
சரிங்க சார்.
நான் உங்க நல்லதுதான் சொல்றேன். ட்ரெயினாக மறிக்கவே கூடாது.
சரி,
உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு லீகலாக நிறைய ஆப்ஷன் இருக்கு.
நான் என்ன கேட்குறேன்,
கரெக்டா?
சரி சரி சரிப்பா.
இரு இரு, ட்ரெயினை மறிச்சா என்ன சார் தண்டனை?
நீங்க எங்க பாருங்க, டிஆர்எம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், ஜிஎம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், டிக்கெட் கம்ப்ளைண்ட்
தூக்கு தண்டனையா? நான் ஏற்றுக்கு ரெடி.
பாப்பா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
பண்ணலாம், எஸ்எம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நான் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், ட்ரெயினை தான் மறிப்பேன்னு சொல்றது
சரி அப்ப
ஆமாம் ஆ
ட்ரெயினை மறிக்கிறது
அது சரி கிடையாது.
சரி கிடையாது. நீ என்ன சட்டப்படி
இல்ல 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 பாப்பா, ஒரே
தெரிஞ்சுங்க, நான் கம்ப்ளைண்டே பண்ண
நடவடிக்கை
நிமிஷம் இருப்பா, ஒரே நிமிஷம்.
மாட்டேன். நான் ட்ரெயினை மறிப்பேன்.
சட்டப்படி நடவடிக்கை எடுன்ற.
இல்ல இல்ல இல்ல, கம்ப்ளைண்ட் பண்ணல
நீங்க ட்ரெயினை மறிக்கிறதுனால 2000 பேர்
ஆ
பாப்பா, ஒரே
பாதிக்கப்படுறாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல,
பாப்பா,
நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
2000 பேருக்கு நான் பேசிக்கிறேன்.
ஒரே நிமிஷம் இருப்பா.
நீங்க பண்றது சரி கிடையாது.
பா,
நான் வந்து
அந்த 2000 பேர் நான் பேசிக்கிறேன்.
ஒரே நிமிஷம் இருப்பா, ஒரே பா, ஒரே அவரை கூட நம்ம கூட அனுப்பிச்சு சொல்லப்பா.
கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், ட்ரெயினை தான் மறிப்பேங்கிறது அது
அவரை என் கூட அனுப்புங்க,
இல்ல இல்ல, நாங்க மறிக்கல, கிளம்பிடுவோம்.
வந்து சரி கிடையாது.
அவரை என் கூட அனுப்புங்க.
அவரை எங்க கூட அனுப்புங்க, அவரை இட்டுமே நாங்க பேசுறோம்.
யார் அனுப்பணும்?
நான் பேசுறேன். யாரு விசில் ஊத வேண்டியது யாரு?
யாரு? கார்டு
யார் வண்டி எடுத்தது?
ஆ ஆ பின்ன
கார்டு உங்க கூட வரணுமா?
யார் எடுத்தது?
ஆ நான் என்ன கேட்குறேன், இறங்கி வந்து சம்பவத்தை எழுதி கொடுக்க சொல்லு.
எதிர்பார்க்கறாங்க.
பஸ் டிரைவரே இடிச்சிருந்தா பஸ் டிரைவரே என்ன பண்ணிருப்பாங்க?
ஆ ஆ என்ன பண்ணுவான்? ஆ ஒத்துக்கா.
இப்போ
ஆ ஆ அவரை கூட மாட்டியா?
கம்ப்ளைண்ட் பண்ணலாங்க. இங்க பாருங்க,
மண்டை பொழுது ஹாஸ்பிட்டல் அந்த பொம்பளையா?
நீங்க ட்ரெயினை மறிச்சீங்கன்னாக்கா
ஆ சார் ட்ரெயினை மறிச்சு தூக்கு தண்டனை கூட நான் எடுத்துக்கிறேன்.
அண்ணா அண்ணா அது இருப்பா, இருப்பா, train மறிக்கல.
அதுக்கு என்ன தண்டனை? தூக்கு தண்டனை நான் எடுத்துக்கிறேன்.
ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம் இருப்பா.
அதெல்லாம் நீ கேட்காத. ஏடமா
அண்ணா அண்ணா
உங்க நல்லா தெரிஞ்சுக்கோ.
எல்லாம் எங்களுக்கு தெரியும் சார். நீங்க அவனை கூப்பிடுங்க சார்.
ஒரே நிமிஷம் இருப்பா, ஒரே நிமிஷம் இருப்பா. அண்ணா அவர் வர சொல்லுங்க, ஒரு கையெழுத்து போட்டுலாம்.
அவளை வர சொல்லி சம்பவம் நடந்து எழுதி கொடுக்க சொல்லு.
நாங்க ட்ரெயினை மறிக்கல, கிளம்புறோம் நாங்க.
அவ்வளோதான், நான் போயிட்டே இருக்கிறேன்.
அவ்வளவுதான். அவர் வர சொல்லுங்க, ஒரே ஆமா நான் எடுப்பேன், தப்பு என் மேல அவர் எழுதி கொடுத்து
எழுதி கொடுத்துட சொல்ல நான் போறேன். ஆமா, தப்புலாம் கிடையாது. 30 செகண்டுக்குள்ள நிக்கலாம், நான் எடுப்பேன்னு எழுதி கொடுக்க சொல்லு.
அவ்வளவுதான். நாங்க கிளம்புறோம். எங்களுக்கு தான் வேலை இல்லையே, நாங்க இங்க வந்து நிக்கிறதுக்கு எங்களுக்கு இல்ல ஹாஸ்பிட்டல் நின்னுங்கிறாங்க, நாங்க போய் பார்க்கணும்.
ஆமா, எவ்வளவு பேர் நிக்கணும் எனக்கு நான் என்ன பண்ண? எல்லாரும் வேலைக்கு போறோம் வந்தா எனக்கு தெரியும் அதெல்லாம் எவ்வளவு கஷ்டம்னு.
எவ்வளவு பேர் நிக்கிறாங்க நீங்களே சொல்லுங்க. நாங்க கிளம்புறோம், அவர் வர சொல்லுங்க.
நீ அவனை கூப்பிட்டு 30 செகண்டுக்குள்ள ஏன்டா எதுன்னு கூப்பிட்டு கேள அவனா.
ஒரே ஒரு பேப்பர்
வரோம் வரோம்.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, என்கிட்ட எவ்வளவு டைம் சொல்றான் அவன். நின்னுக்கிறேன், எனக்கு தெரியாது.
அவர் கூப்பிடுங்க, ஒரே நிமிஷம் கூப்பிடுங்க.
நான் இறங்குறேன், என் முன்னாடி இறங்குறேன், அவ்வளவுதான் டைம்.
ஒரே அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லை, வேலை முடிஞ்சு.
எடு, நான் தான் எடுக்க சொல்றேன். மறிக்கிறான், ரயில மறிக்கிறான். முன்னாடி உள்ளோடா, உள்ள நில்றா. நான் ஒன்று அப்படி ஒன்றும் பயந்து ஒன்றும் போய் நிக்கலைங்க.
அண்ணா ஒரு 2 நிமிஷம் அவரை கூப்பிடுங்க, நாங்க போறோம்.
என்ன நடவடிக்கை எடுன்ற?
எவ்வளவு பேர் நிக்கிறாங்க,
ரயிலை மறிச்சு என்ன நடவடிக்கை அது எடு போடுறேன். என்கிட்ட பேசிக்காது. இல்லைன்னா police ஒருத்தர் 108க்கு ஃபோன் பண்ணுங்க.
அவரை வர சொல்லுங்க, நாங்க கையெழுத்து வாங்கிட்டு போறோம்.
108க்கு ஃபோன் பண்ணா police வரும். நான் police கிட்ட பேசிக்கிறேன். உங்ககிட்ட பேச எனக்கு அவசியமே கிடையாது. முதல்ல railway police கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. 108க்கு ஃபோன் பண்ணால் police வரும். தாலுகா இன்ஸ்பெக்டர் தான் வரும்.
அவர் வந்து ஆமா தப்புன்னு சொன்னா நாங்க கிளம்புறோம்.
நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
நாங்க ஏன் நிக்க போறோம்? எங்களை ஏன் குறை சொல்றீங்க?
தாலுகா police வரும், நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
அவர் பண்ற தப்பு தானே, அதை கேளுங்க.
நேரம் நான் அவனை இன்ஸ்பெக்டர் நம்பர் தரவா? நான் அவனை இன்ஸ்பெக்டர் நம்பர் தரேன்.
கொடி அசைக்கணும் அவர் தானே கன்ஃபார்ம்.
டைம் தான் வேஸ்ட்.
உள்ள டிரைவர் எப்படி
எல்லாருக்கும் வேலைக்கு போகணும், எல்லாருக்கும் டைம் ஆகுது. அவரை கூப்பிட்டீங்கன்னா கையெழுத்தை வாங்கிட்டு நாங்க போறோம்.
இல்லை, அவனை கூப்பிட்டு இன்னொன்னு ஒரு வார்த்தை கேட்கலாம். 30 செகண்ட் கூட நிற்கலாம். 500 பேர் நிற்கிறான். எப்படி ஏறுவான் 30 செகண்ட்ல?
பின்னாடி ஒருத்தர் இருப்பாங்க, என்ஜின் ஒருத்தர் நிப்பாங்க. எதுக்கு என்ஜின் நிக்கிறாங்கன்னா டிரைவர் வந்து வெளியே நிப்பாங்க.
இதெல்லாம் மும்பை நினைச்சீங்களா? 5 நிமிஷத்துல 5000 பேர் ஓட்டின்னு போறதுக்கு.
அதனால இவர் இங்க இருந்து கொடியை காமிச்சாருன்னா இடத்துல நல்லா இருக்கும்.
அவங்க எவ்வளவு சாவடிச்சாலும் யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
அவனை அடிமை தானே அவங்க.
அதுக்கு ரெண்டாவது சிக்னல் மணி அடிக்கிறது, மூணாவது சிக்னல் ஹார்ன் அடிக்கிறது, மூணு சிக்னல் தாண்டி தான் அவர் எடுக்கிறாரு.
இது எங்க நாடு? அப்படிலாம் அடிமை இருக்க முடியாது. மூவாகும் போது இறங்கல, 30 செகண்டுக்குள்ள ஏத்துட்டான்னு சொல்லுங்க.
இறங்கலாம் இல்ல சார், எடுக்கவே இல்லை வண்டி.
30 செகண்ட் அதுதான் சொல்றேன். நீ வண்டி போயிடுச்சுன்னா நீ மயிறு கதெல்லாம் பேசுவ. அவனை கூப்பிட்டு இறங்கு.
ரெண்டாவது ஹார்ன் அடிக்கிறாரு, மூணாவது மணி அடிக்கிறார்.
எவ்வளவு பேர் இங்க இருக்கிறாங்க.
அவருக்குள்ளேயே
உடனே என்ன சொல்றான் பாரு, train மூவ் ஆகும்போது இறங்கிட்டாங்களாம்.
அது எப்படி மூவ் ஆகும்போது இறங்குவாங்க? அவங்களுக்கு வேலை இல்லைன்னா
ரெண்டு பேரும் கூட ஏறல. எனக்கு ஆசை என்ன 2000 பேரை நிக்க வைக்கணும் அப்படின்னு. நான் இந்திக்காரனை கூப்பிட்டு நிக்க வச்சுக்கிறேன். எங்க ஆளுங்க அவங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியும்.
இங்கேயே எல்லாரும் சார்ஜ் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் 3 பேர் தொடர்ச்சியா கீழே விழுந்தாங்க.
ஒருத்தர் வீடுறாங்க, ரெண்டாவது ஆள் வீடுறாங்க, மூணாவது ஆள் வீடுறாங்க, போயிட்டே இருக்கிறான் அவன்.
எதுலயே மாத்தி போய்
அதெல்லாம் வேணாம்.
இவங்களே பாருங்க சார்.
நான் ஏன் உங்ககிட்ட பேசுறேன்? நீ எங்க police வர சொல்ல, அவன்கிட்ட பேசிக்கிறேன். நீ ஏன் என்கிட்ட பேசிக்கிற? நீ போய் இந்தியாவில் பேசிக்க, எங்க ஊர்ல பேசுற. வர சொல்லு. இன்னும் இப்போ தூக்கு தண்டனை கொடுக்க போறீங்க ரயில் மறிச்சா?
வண்டிக்காரன் ஃபுல்லாக வண்டிக்காரன் தான். நம்ம தமிழுக்கு தமிழ் கிளம்பணும், யாருமே இல்லைங்க.
நாங்கள் எத்தனை ரயிலை மறிச்சுக்கிறோம்?
ஆமா ஆமா, நான்
கரெக்டு சார். சரி, இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து இந்த பார்த்து பேசுவீங்களா?
எல்லாருக்கும் அதுதான்.
ஐயா பாப்பா
எல்லாருக்கும் அதுதான். நான் எங்க ஆளுக்கு போராடல, உனக்கு தான் சொல்லிக்கிறேன்.
train கிளம்புறதுக்கு முன்னாடி தான் வந்து ஏறணும்னு சொல்லிட்டு ரூல் இருக்கு.
நான் ட்ரெயினில் வர போறதே கிடையாது. எனக்கு ட்ரெயினுக்கு சம்மந்தமே கிடையாது.
நீங்க பாட்டு நீங்க வண்டி கிளம்புன பிறகு ஏறி கீழே விட்டா அது யார்
ஏறி கீழே விழல நாங்க.
சரி இரு, என்ன சொல்ல வரீங்க?
எல்லாரும் போகணும். இப்போ நீங்க எதுக்கு
போக முடியாது, போக முடியாது,
இல்ல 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 இல்லப்பா,
அப்படிலாம் சொல்லாதீங்க.
இரு, போக முடியாது, இரு, போக முடியாது.
அப்படிலாம் இல்லப்பா,
பேசுங்க.
அப்படிலாம் இல்லப்பா, யாரும் கீழே ஏறி கீழே விழலப்பா.
இரு, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
கிளியர் பண்ணு முதல்ல, போங்க வெளியே போங்க சார்.
அவரை போக முடியாது.
இங்க பாருங்க,
என்ன பண்ணுவேன்?
சார் இங்க பாருங்க சார்.
போக முடியாது. என்ன பண்ணுவேன்? போக முடியாது. என்ன பண்ணுவேன்?
சார் ஒரே நிமிஷம்
அண்ணா அண்ணா
போக முடியாது. என்ன பண்ணுவேன்?
உங்களால எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க.
பாதிக்கப்பட்டோம்,
பா
சார். இங்க பாருங்க சார், ட்ரெயினை மறிக்காதீங்க.
பாதிக்கப்பட்டோங்க, மறிக்கிறேன் சார்.
பா
இரு,
இங்க பாருங்க, நான் இவ்வளவு நேரம் உங்களுக்கு நிதானமா சொன்னா பாதிக்கப்படுறாங்க.
என்ன பண்ணுவ? என்ன பண்ண போறீங்க?
உங்களை பை ஃபோர்ஸ் தான் அப்புறம் நான் வந்து இது பண்ணணும்.
நான் பண்ணுங்க, தள்ளுங்க, புடிச்சு தள்ளுங்கன்ற.
அண்ணா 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 ஒரே நிமிஷம் பா, ஒரே நிமிஷம் இருப்பா.
அவனுக்கும் அவர் கூப்பிட்டு ஏமா இந்த மாதிரி பண்ண
நம்ம சொன்னது எதுவுமே அவங்க காதுலயே வாங்க
வாங்க மாட்டாங்கடி,
சரின்னா ஒரு மன்னிப்பு கேட்டு அதை பண்ண மாட்டாங்க.
மாட்டேன்றாங்க.
யாரையும் ஏதோ பேசுறாங்க.
இல்லண்ணா, ஆஹா
அதுவே தெரியாம பேசாதீங்க. ஓரம் போங்க. நான் தெரியாம பேசாதீங்க.
அல்ல அல்ல
போய் விசாரிச்சு வந்து பேசுங்க. நீ police நீங்க ஏதோ காடு அப்புறம் எப்படி உங்ககிட்ட என்ன சொல்லலாம்?
ஆமா சார், ஒரு நிமிஷம் அவர் கூப்பிட்டு
உங்ககிட்ட என்ன சொல்லலாம்?
அல்ல ஒரே
இரு, உங்ககிட்ட என்ன போங்க.
எல்லாரும் நாங்க ஆபீஸ் போயின்னு இருக்கோம்ல, உங்களுக்காக பட்டு பேச வண்டி போகணுமே எங்களுக்கு.
சரி, பேசாதீங்க. போ போ,
நீங்க
இல்ல இல்ல, கால் பண்ணி
சுந்தல
பண்ணுங்க, வர சொல்லுங்க.
அதுவும் ஏறும் போது வந்தாங்க. நாங்க எங்க இருந்து வரோம்?
அதெல்லாம் உங்ககிட்டயே பேசுறேன்.
நாங்க முதல்ல எங்க இருந்து எங்க வந்து இறங்கி
நீ யாரு?
ஹலோ,
இருக்கிறோம்?
நான் மைக்கு தான் எல்லாம் ஓரம் போங்க.
இறங்கிறதுக்கு 2 செகண்ட் கூட
ஆ
நான் ஒண்டியா
வரல.
சேர்த்துறேன் சேர்த்துறேன்
பாத்துக்கிறேங்க. நான் ஒண்டியா பாத்துக்கிறேன். நான் யாருன்னு தெரியாம பேசிக்கிறீங்க நீங்க.
சேர்த்துறேன்.
அவர்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்க மாட்டேன்றாருன்னா இது வரைக்கும் ஏன் செய்யல?
அவனை கூப்பிட்டு கேட்கவே இல்லை. ஏன்டா 30 செகண்டுக்குள்ள எத்தனை அவனை கேட்க தூக்கம் கிடையாது. நீ ஏன் நிக்கிற? நீ என்ன கேட்கற? நீ 500 பேர் நிக்கிறான்.
அவர் ஒண்ணுல இறங்கி ஒரு கையெழுத்து போட்டா வண்டி போக போகுது.
30 செகண்டுக்குள்ள
ஆனா அதை மட்டும் செய்ய மாட்டாங்களா?
நான் என்ன கேட்கறேன்? 500 பேர் எப்படி ஒரு நிமிஷத்துல ஏறுவான்? நான் கேட்கறேன், எப்படி ஏறுவான்? நான் ட்ரெயின்ல போற ஆள் கிடையாது. நான் கார்ல போய் கார்ல இருந்து மெட்ராஸுக்கு வருவேன் நான்.
சார், ஒரு டாக்ஸில எத்தனை செகண்ட் சார் வண்டி
கேளு, அதை கேளு, கேளு, நீ கேளு. நான் ஏன் கேட்கணும்? டெய்லி போறேன், நீங்க கேளுங்க.
அந்த ஆளை கூப்பிட்டு
அதை பேசு.
நாங்க வரதே எப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரமே நாங்க.
ஏன்னா 10 செகண்ட் தான் நிக்குது. ஆறு அடிக்கல, ஆறு அடிக்கல, எப்படி போலாம் train?
5 செகண்ட் கூட கிடையாது. ஆறு அடிக்கல, விசில் ஊதல, கொடியை காட்டல, எதுவுமே பண்ணல.
எதுவுமே பண்ணல, பார்த்து வந்து பாத்தீங்க. அதுக்கே சார் நிறுத்துறீங்க நீங்க?
ஸ்லோ பண்ணல, வண்டி எடுக்கிற நீ.
ஏஎல்பி எதுக்கு வச்சுக்கிறாங்க?
நிறுத்தாதீங்க.
பின்னாடி பார்த்து தான் ஏஎல்பி வச்சுக்கிறாங்க. எல்பி பார்த்தா வண்டி எடுப்பாரு.
சும்மா போனா எப்படி போயிடுவாங்க?
சொல்லணும்ல எல்லாரும் இறங்கிட்டாங்கன்றது.
உயிர் போனா மட்டும் வந்துருமா
நான் மண்டை போன ரத்தம் வந்துக்குது. இப்ப அந்த பொம்பளை செத்து போச்சு, யார் பொறுப்பு?
ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க.
நான் மட்டும் கம்ப்ளைண்ட் வீடு போயிடுவேன்.
சார்? போயினா சார், அவர் இறங்கி வந்து சைன் பண்ணி
நான்
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
கொடுத்து ஏன் சார் எல்லாரும் எங்களெல்லாம் நிக்க
நாங்க பாட்டுல போயினே இருக்கிறோம்.
என் மனைவி, ஃப்ரெண்டோட
வைக்கணுமா
டிரைவர் கீழே
மனைவி,
சார்?
அவர் இறங்குங்க, கீழே இறங்குங்களா? அவர் அங்க
அவனை எனக்கு நான் அதுதான் கேட்கிறேன். இறங்கி எழுதி கொடுத்துட்டு
நீங்க வந்து கேட்டுக்கிறீங்க, அவனை இறங்கி வந்து
நீங்க இறங்க
போங்க.
சொல்ல.
சொல்றீங்களா? நாங்க இறங்க சொல்றீங்களாப்பா?
அவன்
அவ்வளவுதான், நாங்க போக போறோம்.
ஒரு வாட்டி மேல உட்காந்துக்கிறாரு,
நீங்க போன் பண்ணி வர சொல்லுங்க சார்.
கூப்பிட்டு அவனை வர சொல்லு,
ஸ்டேஷன்ல லோக்கல் ஸ்டேஷன் வர சொல்லுங்க சார்.
இறங்கி அவரு.
வர சொல்லு.
வரோம் வரோம்.
லோக்கல்ல நான் தான் உங்ககிட்ட பேசுறதுக்கு லாய்க்கு கிடையாது.
பின்ன என்ன சார் இது? நாங்களாம் ஜாபுக்கு பார்த்து விட்டு நாங்க நின்னுக்கிறோம்.
நான் இன்ஸ்பெக்டர் லோக்கல் ஸ்டேஷன்ல ஃபோன் பண்ணேன், அவன்கிட்ட பேசு.
அவர் சொல்றாரு, பாதிக்கப்பட்டவர் சொல்லுங்கிறாரு. ஆனா நின்னுதா நீங்க சொல்றீங்களா?
நான் தான் பேசிக்கிறேன்றல.
ஒரு நிமிஷம் அது நின்னுச்சா? ஒரு நிமிஷம் எவ்வளவு நேரம் சார் அமைதியா இருக்குது?
இவ்வளவு நேரம் காம்ப்ரமைஸ் பண்ண நீங்க எவ்வளவு நேரம் சொன்னா சைன் போட்டு போனா முடிஞ்சே போச்சு. train பாத்துரும் போயிருக்குமே.
ஆனா
நாங்களாம் ஆபீஸ்
அவன் செய்ய மாட்டாங்க.
தப்பு நாங்க தான் பண்றோம்.
பண்ண மாட்டீங்களா?
நான் ஓர விட்டு நீங்க
தப்பு நாங்க
இவங்க நின்னு
போகணுமா?
தான் பண்றோம் இங்க.
தான் train லேட் ஆகுதா உங்களுக்கு?
அவரு
நான் கேட்கறது ஒரு நிமிஷம் நின்றுதான் ட்ரெயின்ன்றதான் கேள்வி. ஏன் இவ்வளவு நேரம் பேசலாம்? நீ அந்த ஒரு நிமிஷம் நின்றுதான் பேச வேண்டிய பேச்சே கிடையாது.
நீங்க நான் இங்க வர வேண்டியது இல்ல, அங்க கூப்பிட்டு
நான் என்ன கேட்கறேன், இது இன்னைக்கு இல்லைங்க, நாளைக்கு நிக்கணும், நாளைக்கு நிக்கணும், அதுக்கு தான் பேசிக்கிறது.
சார் சார் இங்க பாருங்க சார்.
சார், ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு என்ன போயிடுச்சு சார்?
என்ன உங்களுக்கு பிரச்சனை?
பாருங்க, டிரைவர் கடை இறக்கி வண்டி நிப்பாட்டலாம் கம்ப்ளைண்ட் ப்ராப்பர் சேனல் இருக்குது
சரி சார், நீங்க இங்கேயே ரிஜிஸ்டர் பண்ணி போயிட்டு வாங்குங்க, சைன் வாங்குங்க.
சார், இதுக்கான ஆக்சிடென்ட் அவர் தான் பொறுப்புன்னு எங்களுக்கு ஏத்தி கொடுத்துட்டு
அவர் இறங்கி வர தேவையில்ல.
சொல்லுங்க.
நீங்க ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க,
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல இதுக்கு.
பேப்பர் எடுத்து போயிட்டு அவங்க கிட்ட கொடுத்தா அவங்க தான் சொல்லுவாங்க.
லெட்டர் எழுதி எங்களுக்கு சைன் பண்ணி கொடுங்க
எவ்வளவு
அதே பண்ண மாட்டீங்களா
சார்?
நேரம் ஆகும்?
எப்படி சார் ஒத்துக்க முடியும் இதுக்கு?
Sir. Sir sir
பாதிக்கப்படுற நின்னுவாங்க.
ஹாஸ்பிட்டல் அவங்க போயிட்டாங்க.
ஒரு செகண்டாவது நின்னுச்சுங்களாவா உங்களுக்கு?
வாங்க ப்ளீஸ்.
இருங்க,
வண்டியை போக விடுங்க.
வண்டி இருட்டுங்க, போட்டுங்க.
சார் ஒரே போலாம் சார், ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் அவர் போட்டு கொடுங்க சார்.
10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. இருங்க இருங்க, நான் கேட்கறது என்ன இருங்க இருங்க.
பண்ண சொல்லுமா வண்டி ப்ராப்பர் ப்ளீஸ்
லக்கேஜ் போட்டு தர முடியாது.
எப்படி
சரி, இப்போ இருங்க இருங்க.
ப்ளீஸ் அம்மா.
டிரைவர் வந்து வண்டி விட்டு இறங்கு ரூலே கிடையாது.
சார்?
அப்படியே ஏற்றிட்டு போயினார்லாமா?
ஓகேங்களா? ஒரு நிமிஷம், நான் சொல்லிடுறேன்.
ஒரு நிமிஷம் சார்.
உங்களை ரூல் பேசல, எங்க ரூல் சொல்லுறேன். வண்டி விட்டு இறங்கணும் அவசியம் கிடையாது. வண்டி ட்ராக்ல யாருமே நிக்க கூடாது. அப்படி சப்போஸ் நீங்க நாங்க ஆறு அடிச்சு நாங்க எடுத்துட்டு போயிட்டே அப்படி
என்ன? சரி, எடுங்க எடுங்கன்றேன்.
சரி, இல்ல இல்ல இல்ல,
பார்த்தா நீங்க எல்லாருமே
எடுங்க, இருங்க இருங்க இருங்க
சரி சரி, இருப்பா.
ப்ளீஸ் சொல்றத கேளுங்க.
பா பா பா.
சார், இருங்க சார். உங்க ரூல்ஸ் நீங்க சொல்லுங்க. இரு இரு, நான் என்ன சொல்றேன்?
அப்ப அடிபட்டு உங்களுக்கு என்ன பதில்?
இரு இரு, நான் என்ன சொல்றேன்? ஒரு இரு, இரு, ஒரு நிமிஷம் நிக்கணும், ரூல்ஸ்.
30 செகண்ட் சொல்லுங்க சார்.
இருங்க இருங்க. நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேட்டுங்க.
ஒரு நிமிஷம் சொல்றாருல அவரு. ஒரு நிமிஷம் நின்னுக்கிறேன்.
இருங்க, நான் என்ன கேக்குறேன்?
இறங்கிட்டா இருக்காங்க பேசஞ்சர்.
நான் என்ன கேக்குறேன்? நீ ஒரு நிமிஷம் நின்னு ஏத்திருக்கீங்கன்னா ரூல்ஸ் கிடையாது இல்ல.
அந்த சார் உத்தேசம் இல்ல. 4 மணி நேரம் train ஆப்போசிட்ல வரணும், அது உத்தேசம்
நான் அதான் சொல்றேன், எடுன்றேன்.
சார். 1 செகண்ட்
நான் ரெடின்றேன். உன் ரூல்ஸ் என்ன? ஆறு வண்டி எடுக்க போறேன், எடுன்றேன்.
நாங்க
இங்க பாரு, அதுக்கெல்லாம் பயந்து நான் இங்க நிக்கல.
ஒரே ஒரு அண்ணா அண்ணா, ஒரே நிமிஷம்.
இது ஒண்ணு எனக்கு ஒரு ரயில் மறியல் இல்ல.
அவரு கூப்பிடுறதெல்லாம் என்னன்னா அவருக்கு மட்டும் ஏன்னா சப்போர்ட் பண்றீங்க?
100 ரயில் மறியல் பண்ணிக்கிறேன் நான். அவ்வளவு ரூல்ஸ் பார்த்தா ஒரு நிமிஷம் நிக்க வேண்டியதானேன்றேன்.
அண்ணா, அவருக்கு ஏன்னா சப்போர்ட் பண்றீங்க?
தப்பு பண்ண
சரி சரி
நான் எடுங்க சார் வண்டி.
வாங்கி கொடுங்க. அவங்க அடிபட்டு ஹாஸ்பிடல் என்ன ஆயிடுச்சுன்னா
நான் 30 செகண்ட் நிக்க வேண்டியதாங்க சொன்னேன்.
இது வந்து எங்களுக்கு பிரச்சனை வேண்டாம்மா, விட்டுருமா, தயவு செஞ்சு விட்டுருங்க.
police வர சொல்லுங்க, லோக்கல் police வர சொல்லுங்க. ஏன்னா கீழே விழுந்துருது, அடிபட்டது, அவங்க தான் விசாரணை பண்ணணும். நீங்க விசாரணை பண்ண போறது லோக்கல் police வர சொல்லுங்க.
ஒரே நிமிஷம்.
நான் லோக்கல் police கிட்ட பேசுறேன்.
இவர் பாட்டு சொல்லிட்டு போயிடுவாரு.
சார், ஒரு சின்ன தப்பு பண்ண உடனே
200 ரூபா.
சார், நேற்று பாரிஸ்ல ட்ராக்ல யூரின் போயிட்டுன்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சுன்னு 200 ஆயிட்டான் சார்.
லோக்கல் police வர சொல்லுங்க. அப்பதான்
200 ஆனதான் அமிச்சான். நான் சொல்றேன் 6 மணி train
தப்பி அவங்க
எப்படி சொல்லிட்டு
போகுதுன்னா காசு கொடுத்துட்டு போப்பா தம்பின்றான்.
இல்ல, ஒரு
முதல்ல என்ன நடந்தது,
நான் சொல்றேன்
நிமிஷம் நின்னா இவ்வளவு பிரச்சனையே இல்ல.
ஆமா தெரியல
காசு கொடுத்துட்டு போறான்றான்.
என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்லுங்க சார்.
லோக்கல் police வர சொல்லுங்க. நான் உங்ககிட்ட பேச விரும்பல. லோக்கல் police
தெளிவா சொல்லுங்க. ஆனா அவருக்கு மட்டும் சப்போர்ட் இப்படி பண்றீங்களே சார், அது ஏன் சார்?
தயவு செஞ்சு வண்டி விடுங்க,
அது அவங்க உங்க
சார்,
தயவு செஞ்சு வண்டி
ஆளுங்கன்றதால சப்போர்ட் பண்றீங்களா
இருங்க இருங்க. இதை விசாரிக்க போது லோக்கல் police தானே விசாரிக்கும்.
கண்டிப்பா சார்.
அவங்கள வர சொல்லுங்க, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
அவங்க விசாரிக்கிட்டு வருவாங்க, விடுங்க.
வரட்டும், வர வர வெயிட் பண்றேன்.
பக்கா டீடைல்ஸ் வரும், சொல்றது கேளுங்க.
சார்? இவர் பாட்டு நாங்க இங்க போயிட்டாருன்னா யார் சார் கம்ப்ளைண்ட் எழுதி வாங்குறது?
எங்க வர்றாருமா? இப்ப நீங்க இவ்வளவு பிரச்சனை மீடியா எல்லாம் போயிட்டு இருக்குது இல்ல, இந்த மீடியால போயிட்டு இருக்குது.
போட்டோம்.
போயிட்டு இருந்தா அவர் வருவாரா மறுபடியும்?
அந்த கண்டிப்பா வருவாரு. நீ எங்க கூட்டாளி வருவாரு, அவர் எங்க கூட்டாளி வருவாரு.
சார், ஒரு வெள்ளை பேப்பர்ல அவங்ககிட்ட கையெழுத்து வாங்குறாங்க சார்.
அம்மா வெள்ளை பாப்பா வந்து நீ தயவு செஞ்சு வண்டியை விடுமா.
எழுதி கையெழுத்து வாங்க சார்.
இவ்வளவு பேர் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போறவங்க
சம்பவம் நடந்தது எழுதி வாங்க.
ஆமா சார், இல்லைன்னு சொல்லல.
நின்னுக்கிறாங்கம்மா. நிறைய ப்ராப்ளம் இருக்காங்க.
சார், எல்லாருக்கும் உயிர் இருக்கு சார். அந்த உயிருக்காக தான் சார் எல்லாரும் பேசுறது.
எஸ்எம்ஆர்எம்லயோ ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தா நீங்க ரைஸ் பண்ணணும். அவராண்ட டைரக்டா கொடுக்க முடியாது.
வர சொல்லுங்க சார். சார், பாத்ரூம் போனதெல்லாம் ஃபைன் போடுறாங்க சார்.
போறோமா?
இப்ப அவங்க இங்கேயே செத்து போயிட்டா அவ்வளவுதான், நீங்க பாட்டு போயிட்டே
நம்ம ஒரு பேசஞ்சரா நின்னு பேசலாம்.
பாத்ரூம் போன ஃபைன் போடுறான்.
இருப்பீங்களா?
ஒரு ஆள் அடிபட்டுக்கிறான்,
அதெல்லாம் நடக்காது.
இல்ல இல்ல, அவரு கீழே விழுந்து செத்துட்டாருன்னா போயிட்டே இருப்பீங்களா?
வண்டியை தயவு செஞ்சு
ரோட்ல கீழே வந்துடுறோம், ஒருத்தர் அடிபட்டாரு, ஒரு இடிச்சிட்டா நம்ம டைரக்டா அவனை போய் நம்ம அரெஸ்ட் பண்ண முடியுமா?
தயவு செஞ்சு வண்டியை விடுங்க சார். சார் தயவு செஞ்சு இஷ்யூ ஆக்காதீங்க, பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க.
இதே ஒரு பஸ்
நானா 4 வச்சிருப்பான் இங்கே அவனை.
தயவு செஞ்சு பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க அம்மா, தயவு செஞ்சு பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க.
இட்டுட்டு போயிருந்தானா இவனை வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருங்க எனக்கு?
ஆமா, அதெல்லாம் விடுங்க
ஆனா வந்து எங்களுக்கு அந்த வேலை கிடையாது.
4 வைக்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆயிருக்காது எனக்கு.
சார். இதெல்லாம்
அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி தரணும்.
அதே பதில் தான் நான் சொல்லிருப்பேன். போய் கம்ப்ளைண்ட் கொடுறான் மயிறு நீ அவனை.
சார் சார் பாத்ரூம் போனதுக்கு
5 நிமிஷம் இருக்காது அவன் 4 வைக்கிறதுக்கு.
நோட் பண்ணுங்க
நீங்க சொல்றீங்களா ரோட்ல இட்டுட்டு இவன் அடிக்கிறது எனக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கா?
சார், பாத்ரூம் போன கோர்ட்ல ஃபைன் கட்டுன்றாங்க.
இழுத்து போட்டு சாவடி அடிச்சிருப்பேன் நான் அவனை.
சார். அடிக்கல வாங்க அம்மா, ப்ளீஸ் வாங்கம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ்
ஆனா கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கியே தர மாட்டீங்களா? கம்ப்ளைண்ட் வாங்கியே தர மாட்டீங்களா?
கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டு வாங்க, போலாம் வாங்க.
ப்ளீஸ் வாங்கம்மா,
வாங்க, ஃபர்ஸ்ட் வண்டி விடுவோம், அப்புறம் பாத்துக்கலாம்.
பாத்ரூம் போனதெல்லாம் ஸ்பாட் ஃபைன் போடுறீங்க, கோர்ட்ல ஃபைன் கட்டுன்றீங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்கம்மா.
இவ்வளவு பெரிய இன்சிடென்ட் ஆகுது, ஒண்ணுமே